அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகில உலகங்களை படைத்து அதை செவ்வன பக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக என்னுடைய சிறுவுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட இந்த புனித மார்க்கம், இந்த இஸ்லாம் மார்க்கம் நம்ம சொல்றோம். அதாவது மனிதனுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மார்க்கம், எப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் வாழணும்னு சொல்றதோ அதுல தவறி வாழ்ந்தா உலகத்துல நடக்கக்கூடிய விபரீதங்கள். உதாரணத்துக்கு மது தீமைகளின் தாய் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால சிக்குண்டு இன்றைய காலகட்டத்துல மக்கள் எவ்வளவுலாம் அவதிப்படுறாங்க. இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுது? மது அதில் சிறிது பயன்தான் இருக்கு, ஆனா அது அருவருக்கத்தக்கதான விஷயம், அதை நீங்க நெருங்க கூட செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாம் அழகா வந்து டிக்ளேர் பண்ணிடுச்சு. இது மட்டும் இல்ல, எதெல்லாம் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களோ அதெல்லாம் இஸ்லாம் எப்படி தடுக்கும் அப்படின்னா ஆரம்பத்திலே தடுத்துரும். சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன். என்ன அப்படின்னா, அதாவது இது கல்ச்சர் சார்ந்தது, யாருடைய கல்ச்சரையும் கொச்சப்படுதுன்ற நோக்கத்தோட இல்லை. இஸ்லாம் இது வந்து எப்படி தடை செய்யுது எந்த விஷயத்தையும். ஒரு விஷயத்தால, அதாவது ஃபியூச்சர்ல ஒரு விஷயம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அந்த ஃபியூச்சருக்குலாம் போய் நீங்கள் அந்த ப்ராப்ளத்தை சொல்யூஷன் எல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டாம், ஸ்டார்டிங்லேயே அது வந்து கிளியர் பண்ணிடும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழர்களுடைய கல்ச்சர்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, வெளியே வந்து கோலம் போடுறது அதிகாலையில் எழுந்து. இப்போ இதனால வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது எவ்வளவோ வந்து இன்னல்கள்லாம் இருக்குது. என்னன்னா, அந்த பெண்கள் வந்து காலையில் போயிட்டு வந்து கோலம் போடும்போது உடல் ரீதியாக அவங்களுக்கு நல்ல விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து உடம்பு அவங்க வளையிறாங்க, இது பண்ணுறாங்க, அதெல்லாம் நல்லதெல்லாம் ஏற்பட்டாலும் கூட அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு, அவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து வெளியே போகும்போது அந்நிய ஆண்களுடைய கண்களில் படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இது மாதிரி நிறைய தொந்தரவுகள்லாம் இருக்குது. இஸ்லாம் வந்து ஹிஜாப் அணிஞ்சு தான் வெளியே போகணும்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே தடை பண்ணிடுச்சு. வீட்டை விட்டு வெளியே போனாலே ஹிஜாப் தான் அணியணும். அந்த மாதிரி இந்த மதுவை பற்றி சொல்லும்பொழுது நீங்கள் அது ரொம்ப அருவருக்கத்தக்கதான விஷயம், அதை வந்து நீங்கள் நெருங்காதீங்க. விபச்சாரத்தை பற்றி சொல்லும்போது அது வந்து ரொம்ப மோசமானது, அது வந்து அந்த பக்கம் நீங்கள் வந்து நெருங்கவே செய்யாதீங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ இருக்க சமய காலகட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய மக்கள்ல வந்து இரு ச இரு தரப்பினர்கள் இருக்காங்க. இதுலயே மது அருந்துவதிலேயே என்ன அப்படின்னா, நான் பார்த்த விஷயம், நடைமுறை வாழ்க்கையில பார்த்த விஷயம், ரொம்பவும் பாதித்த விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து மது அருந்தக்கூடிய மக்கள் கொஞ்சம் நல்ல நல்லவர். என்ன செய்யறாரு அப்படின்னா, தன்னுடைய மகன் சின்ன வயசு தான், ஒரு ஆறு வயசு அந்த வயசு தான் இருக்கும். அவருடைய நண்பரா இல்லை உறவினரா யாருன்னு தெரியல. அவங்க வந்து இந்த இது இந்த ஒயின் ஷாப்புக்கு போகும்போது இந்த குழந்தைய கூப்பிட்டு உள்ளே போயிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு போயிட்டு வெளியே வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்தாங்களா இல்லை என்ன த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல, போயிட்டு வந்திருக்காங்க. இது அவங்க தகப்பனாருக்கு தெரிஞ்சு வெளியே ரோட்ல நின்று வெளியவே அடிக்கிறாரு அவரை. அந்த ரோட்ல நின்று என் பையனை நீ எப்படி உள்ள கூட்டு போவ, நீ எப்படி கூட்டு போக சொல்லி ரோட்ல நின்று அடிக்கிறாரு. ஆனால் அவங்க பேசிக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப நெருங்கின உறவாவோ இல்லை நண்பராகவோ தான் தெரியுது. ஆனால் அவருக்கு ஏற்பட்ட கோபம், இது வந்து அருவருக்கத்தக்க விஷயம், இது வந்து நம்மளாம் செய்கிறோம், பெரியவங்களா இருக்கணும் செய்கிறோம், ஆனால் வந்து குழந்தைய போய் நீ கூட்டு போய் அந்த ஆதங்கம் ஒரு தாங்க உள்ள அடிக்கிறாரு போட்டு நடு ரோட்ல, ஜிஎஸ்டி ரோட்ல நடக்குது இது. இது வந்து கொஞ்சம் நல்ல பண்பு இருக்கு இந்த இந்த இவர்கிட்ட. நம்ம தான் கெட்டு போயிட்டோம், நமக்கு பின்வரக்கூடிய சந்ததிகள் வந்து இதை செய்யக்கூடாதுன்ற உணர்வோடு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தேன், இதுவும் வந்து ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கொஞ்சம் உள்ள நடக்குது. இந்த மது, அதாவது இந்த போதை பொருள் வந்து மது மட்டும் இல்லை, அந்த போதை பொருளே வந்து எப்படியெல்லாம் மனுஷனை வழிகேட்டில் கொண்டு போகுது, எந்த அளவுக்கு கீழ்த்தரமா ஆக்குதுன்றதை பாருங்க. ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல மூணு பசங்க இருக்காங்க, ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. இதுல வந்துட்டு அந்த அதுல வந்து பெரிய பொண்ணு வந்து ஏதோ ஒரு தவற்றால வந்து ஏதோ வீ வீட்லயோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையால என்ன பண்ணுது அப்படின்னா சூசைட் அட்டம் பண்ணுது. கிட்டத்தட்ட நாற்பது மாத்திரையோ என்னமோ சாப்பிட்டுட்டு வந்து இதுவாயிட்டு ஜிஹெச் கொண்டு போனால் லோக்கல் ஜிஹெச்சுக்கு அங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு மெயின் ஜிஹெச்சுக்கு போக சொல்லிட்டாங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்குது, குத்துயிரும் கொலையுரமாக இருக்குது. இந்த நிலையில இருக்கும்போது தான் தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அந்த அந்த பொண்ணோட அப்பா ரெண்டு பேரும் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா தண்ணி அடிச்சு அப்பாவும் பிள்ளையும் ரோட்ல அது நின்று அடிச்சுக்கிறாங்க. ஆனால் வெளியே வந்து பேசும்போது என் தங்கச்சி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ சிம்பத்தி கிரியேட் பண்ணி பேசுறாங்களே தவிர, இவங்க போயிட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்த பண்றாங்க. எந்த நிலையில அவங்களுடைய வீட்டு இருக்க ஒரு கூட வாழ்ந்துருக்க ஒரு பொண்ணு குத்துயிரும் கொலையுரமா இருக்குது. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நின்று கூட நின்று அவங்களுக்கு வந்து என்ன செய்யல, என்னன்றதை பார்க்கல. வீட்டுக்கிட்ட வந்து நின்று வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா தண்ணி அடிச்சு ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையை கூட உணரல. சரி முடிஞ்சு இப்படிதான் இருக்காங்கன்னு பார்த்தா ஏதோ ஒரு அல்லாவுடைய நாட்டப்படி அந்த பொண்ணு வந்து என்ன செஞ்சுச்சு, அங்கேருந்து ரிகவர் ஆகி வந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டாங்களா அவங்க அம்மா, அவங்க வந்து ஒழுங்காக சாப்பிட்டதுனால திருப்பி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அவங்க போயிட்டு இப்போ அட்மிட் ஆகி அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இதெல்லாம் கரெக்டில் நடந்துட்டு இருக்குது இப்போ நேற்று வரைக்கும். அவனுங்க திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இப்பயும் அதே மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தண்ணி எடுத்து சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ தான் என்ன செய்யறோன்னே தான் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு கூட உணராம நான் அந்த பையன் அந்த பையனை கூப்பிட்டும் பேசினேன். ஏன்டா இது மாதிரி வந்துட்டு இவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல நீ இந்த மாதிரி பண்ணுறியே, இது வந்து எந்த வகையில் நியாயம், உனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்காங்க அப்படின்னு சொன்னா சரிதான் சரிதான், வேற யாருனா இருந்தால் சண்டைக்கு நான் போவேன், நீங்கள் சொல்றது சரிதான், நீ நல்லதான் சொல்லுவ, நீ சொல்லு பையன் நான் கேட்குறேன்னு சொல்லி நின்று கேட்பான் கேட்கலாம்.
தண்ணி அடித்த நிலையில நாத்தடிக்குது, அவனை பார்த்து நான் கோவப்பட்டு தான் திட்டுறேன், நின்று கேட்குறான். ஆனால் வந்து தான் குடும்பத்தில் தான் விஷயத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு இந்த போதை பொருட்கள் வந்து என்ன செய்யுதுன்னா அவங்கள வந்து மாற்றிருக்கு. அதனால சரி இது வந்துட்டு இவங்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட இந்த சிறந்த மார்க்கத்தை வச்சுக்கிட்டு இந்த மார்க்கம் இதை தடை செஞ்சிருக்குன்னு தெரிஞ்சும் கூட இஸ்லாமியர்கள்ல சிலரும் இதை வந்து என்ன செய்யறாங்க, செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா, தான் அதாவது அதோடைய தன்னுடைய மூளை வந்து மழுங்கடிக்கப்பட்டு தான் என்ன செய்யறேன்னு தெரியாம அல்லாஹ்வுடைய பள்ளியிலேயே வந்து தன்னுடைய வந்து கெத்த காமிக்கணுன்ற விதமா என்னென்னமோ வந்து அவங்க எல்லாம் செய்யக்கூடிய மக்களா இன்னும் வந்து உலகத்துல இருக்காங்க. அப்போ வல்ல ரஹ்மான் வந்து எதை தடை செய்தானோ அதை தடை செஞ்சதை வந்து தடையாவே விட்டுட்டு எதை வந்து நம்மளுக்கு ஹலால் ஆக்கணுமோ அதை வந்து நம்ம அழகாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த உலகத்தை வந்து பீஸ்ஃபுல்லாக வாழலாம். ஏன்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த உலகத்துல இறைவனால் கொடுக்கப்பட்ட மார்க்கம் நம்ம சொல்றோம், அதுல எல்லா வழிகாட்டுதலும் இருக்குது. அது தெரியாம இப்போ மற்றவங்க செய்யறாங்கன்னா ஓகே, இஸ்லாமியர்களும் செய்யறாங்க அப்படின்றது தான் வருத்தத்துக்குரியது. வல்ல ரஹ்மான் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் வந்து ஹிதாயத்தை கொடுக்கணும். அதுக்கு நம்மளை வந்து பயன்படுத்திக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.